இலங்கை சூழலை பொறுத்தவரை அங்கே இருக்கிற தமிழ் முஸ்லீம்களுக்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய தமிழர்களுக்குமான ஒரு ஒரு முரண்பாடுகள் குறித்த செய்திகளை நாங்கள் கே கேட்கிறோம். ஸோ அந்த தமிழ் முஸ்லீம்கள் இந்த பொது வேட்பாளர் விடயத்திலே அவர்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கிறது, அல்லது இலங்கை தமிழ் பொது வேட்பாளர்களை ஆதரிக்கக்கூடிய இந்த தரப்பினருக்கு தமிழ் முஸ்லீம்களுடைய அவர்களுடைய பார்வையை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
ஒற்றுமையே பலன். வடக்கு கிழக்கில் இருக்கும், அது தமிழர்களாக இருக்கலாம், இல்லாட்டி மத ரீதியாக நீங்க பார்த்தீங்கன்னா இந்துக்களாக இருக்கலாம், கிறிஸ்தியர்களாக இருக்கலாம், இல்லாட்டி இன ரீதியாக இஸ்லாமியர்கள் தங்களை தனித்துவமான ஒரு குழுவாக கருதும் பட்சத்தில் அவர்களையும் சேர்த்து, அதுக்கு மீறி பரங்கியர்களாக இருக்கலாம், அதையும் தாண்டி சிங்களவர்களாக இருக்கலாம். தமிழீழம் என்ற கூடிய அந்த தாயகம் வடக்கு கிழக்கு இலங்கை தீவுக்குள் அத்துணை பேரும் ஒற்றை கருத்துடன் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதன் மூலம் அந்த நிலத்தில் உரிமைகளை காக்கலாம். இன்றைக்கு அந்த மண்வளம் பறிபோகுது, இன்றைக்கு தண்ணீர்கள் எல்லாம் நச்சுகளாக மாறுகிறது, காடுகள் அழிக்கப்படுகிறது. இன்றைக்கு அந்த வடக்கு கிழக்கு நிலமே நச்சு பூமியாக மாறிக்கொண்டிருக்க, அது வந்து தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள் என்று இன வேறுபாடு பார்த்து அந்த பாதிப்பை கொண்டு வர போவதில்லை. அதனால் அந்த அடிப்படையில் குறைஞ்சபட்ச மனிதநேய அடிப்படையிலாவது இந்த பொது வேட்பாளருக்கு சப்போர்ட் பண்ணணும். இதை தாண்டி இலங்கை தீவு மொத்தமா இந்த சிங்கள இந்த ஜனாதிபதி தேர்தலாக அமையறதால சிங்களவர்கள் கூட ஒரு தடவை ஏன் இவ்வளவு காலமும் எல்லா தடவையும் சிங்களவரே ஜனாதிபதியாக வந்து விட்டார்கள், இன்றைக்கு ஒரு ஒற்றுமையாக இலங்கை தீவு அமைதியாக நிரந்தர தீர்வை, நிரந்தர அமைதியை காண்பதற்கு ஏன் ஒரு தமிழர் வந்தால் தான் என்ன குறைந்துடுவார்களா? இங்க இங்கிலாந்துல வந்து ஒரு இந்து இந்திய வம்சாவளியாகிய ஒருத்தர் இந்திய இங்கிலாந்து பிரதமரா வந்திருக்கிறார், லண்டன் மேயரா ஒரு முஸ்லீம் வந்திருக்கிறார். அவ்வளவுத்துக்கு ஒரு ஜனநாயகம் ஆரோக்கியமா இருக்கக்கூடிய மேற்கத்திய நாடுகளா இருக்கும் பட்சத்தில் சிங்களவர்கள் ஒரு நிரந்தர தீர்வுக்காக ஒரு தடவை ஜனாதிபதி ஒரு தமிழரா வந்துட்டு போகட்டும், ஒரே ஒரு தமிழர் தான் நிற்கிறார், இந்த தடவை ஒரு புரட்சி செய்வோம், எல்லாரும் சங்கு சின்னத்துக்கு போடுவோம் என்று ஏன் மாற்று சிந்தனைக்கு உள்வாங்க கூடாது என்றால், இதே சிங்களவர்கள் இந்த மற்ற வேட்பாளர்களை சார்ந்த அமைப்புகளையோ கட்சிகளையோ புரட்சியாக போய் அடிச்சு உடைச்சு நாட்டை விட்டே வெளியே அனுப்பணும் என்று புரட்சி செய்தவர்கள்.
ஸோ எங்களுக்கு வந்து ஒரு சக்தியாக அங்க சிங்களவர்கள் மத்தியில் புதியவர்கள் வந்ததாக தெரியவில்லை. ஏற்கனவே தமிழர்களுக்கு இனப்படுகொலை செய்தவர்களும் சிங்கள இனத்துவசத்தை கக்கிக்கொண்டு சிங்கள பழைய அரசியலை பேசிக்கொண்டுதான் வேட்பாளர்களாக நிற்கிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவ்வளவு காலமும் பட்டறிஞ்ச அனுபவத்தின் அடிப்படையில் தமிழ் முஸ்லீம்கள் மட்டுமில்லை, தமிழர்கள் மட்டுமில்லை, வடக்கு கிழக்கில் மட்டுமில்லை, உண்மையாகவே இந்த வாக்கு என்ற பலனை பலத்தை புரிந்தவர்கள், உண்மையாகவே அமைதியை விரும்புபவர்கள் ஒரு தடவை, இந்த தடவை மட்டும் இந்த சங்கு சின்னத்துக்கு ஒரு நிரந்தர தீர்வுக்காக, அமைதிக்காக நிச்சயமாக இவ்வளவு அடி வாங்கி கொண்டிருக்கும் பொழுதே பதினைஞ்சு வருடங்களில் தமிழர் தரப்பில் இருந்து ஒரு துப்பாக்கி சூடு நடக்கவில்லை. அது தமிழ் இனத்திற்குள்ள தமிழ் இனத்துக்குள்ளே நடக்கவில்லை, தமிழீழத்துக்கு வெளியிலேயும் நடக்கவில்லை. இலங்கை தீவுக்குள்ள வடக்கு கிழக்கு தவிர்த்து மற்ற இடங்கள்ல போர் நடக்கையே பெரிய அளவு போர் அங்கு அங்க கடத்தப்படவில்லை. தமிழர்கள் அறம் சார்ந்த அரசியலை மிகவும் நுட்பமாக சரியாக வேண்டி விரும்பி அமைதிக்கை நோக்கி தொடர்ச்சியாக விழ விழ எழுவோம் என்று அவர்களுடைய ஜனநாயக கடமைகளை தொடர்ச்சியாக உலகத்துக்கு சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். இந்த உலகத்திலேயும் நாங்கள் பார்த்திருக்கிறோம், நூற்றி ஐம்பத்தி மூன்று நாடுகள் ஒரு ஓட்ட போடைக்க ஒரு தனி நாடு வந்து அதை எப்படி தடுக்குது. ஸோ நீதி நியாயம் அறம் என்றதெல்லாம் இந்த காலகட்டத்திலே எல்லாத்தையும் எல்லா இடமும் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் எங்களுடைய முயற்சி என்பது நாங்கள் வந்து அறம் சார்ந்து நடக்கிறோம், அறம் சார்ந்து நிற்கிறோம். போர் நடந்த பிறகும் இன்றைக்கு எதிரிகள், எதிர்தரப்பு ஆக்கள் போர்க்குற்றவாளிகளை நாங்கள் கேள்வி கேட்க மாட்டோம், விசாரணைக்கு கொண்டு வர மாட்டோம் என்று ஒபிஷியலாக சொல்ற அளவுக்கு தமிழர் தரப்பு அறம் சார்ந்து நடந்திருக்கின்றதை அவர்கள் மறைமுகமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தங்கட தரப்புல போர்க்குற்றங்கள் மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கின்றதையும் மறைமுகமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனுடைய பதிலாக சொல்கிறார்கள், நாங்கள் விசாரணை செய்ய மாட்டோம் என்று. அப்படி இருக்க தமிழர்கள் எப்பவுமே தங்களுக்கான ஒரு முயற்சி, தங்களுக்கான ஒரு வழிமுறையை, புதிய முறை, நாங்கள் ஒரு அறம் சார்ந்த ஒரு இனம், உலகத்துக்கு நீதியையும் நிர்வாக திறனையும் தர்மத்தையும் எடுத்துச் சொன்னார்கள். யாது முறை யாவரும் கேளீர் என்று வாழ்ந்து காட்டியவர்கள், வழிகாட்டியவர்கள். அந்த அடிப்படையில் மிகவும் நிதானமாக உங்கள் பலம் என்ன, உங்களுடைய பலவீனங்கள் எதை கொண்டு வருகிறது என்பதை விழிப்புணர்வுடன் இதை கொண்டு போகிறோம்.
மற்றவர்கள் இதில் குழப்பத்தை கொண்டு வரக்கூடியவர்கள் எவராக இருந்தாலும் ஒரு சொல்யூஷனை வைத்துக்கொண்டு கடந்த கால அனுபவத்தின் அடிப்படையிலேயும் ஏன் இது மாறப்போகுது என்ற ஒரு விளக்கத்தோடையும் ஒரு தீர்வை அதை நிறைவேற்றலாம் என்று நம்ப வைக்கிற வழியில் வேற்று வழிமுறைகள் இருந்தால் ஜனநாயக உரிமை அவர்களுக்கு இருக்குது. அவர்கள் ஜனநாயக உரிமைப்படி இதை செய்ய வேண்டாம் என்று சொல்லலாம். ஸோ வேற்று வேட்பாளர்களை நிறுத்துவதோ இல்லாட்டி வேற்று வேட்பாளர்களை ஆதரிப்பதோ அவர்களுடைய ஜனநாயக உரிமை. ஆனால் அதை செய்வதாக இருந்தால் ஒரு குருட்டு நம்பிக்கையோட சொல்லக்கூடாது. ஏனென்றால் இதில் பாதிக்கப்படுபவர்கள் விக்டிம்ஸாக இருப்பவர்கள் தமிழினம், அவர்களுடைய உயிர்கள். இன்றைக்கும் தொண்ணூத்தி ஐயாயிரம் தொண்ணூறாயிரம் விதவைகள் சிங்கிள் பேரண்ட்ஸா கை குழந்தைகளோட டீனேஜர்ஸோட வந்து கொண்டிருக்கின. காணாமக்கப்பட்ட போர்கள் போராளிகளுடைய பெற்றோர், கணவர்மார், மனைவிமார், அப்பா, தம்பி, தங்கச்சி என்று அத்தனை உறவுகளும் அவர்களுக்கு செய்கிறதா இல்லையா, செய்யலாமா இல்லையா தெரியாமல் இந்த பதினைந்து வருடங்களை கடந்து விட்டார்கள். ஸோ மாற்று வழிமுறைகளை சொல்லக்கூடிய எவரும் ஒரு உரிமையோட உண்மையாக அந்த வழிமுறையை முன் முன்னொழிய வேண்டும். விதண்டாவாதத்துக்காக சிலதுகளை சொல்வதோ செய்வதோ அது வந்து அவர்கள் திருடன் திருடுவது எவ்வளவு குற்றமோ திருட தூண்டுவது அவ்வளவு குற்றம். இவர்கள் மாற்று வழிகளை தூண்டுவதன் மூலம் அவர்களும் அதே குற்றச் செயலுக்கு துணை போறார்கள். அதுக்குரிய பாவம் அவர்களையே சாரும்.
மனோ கணேசன் குறித்த உங்களுடைய விமர்சனம் என்னவாக இருக்கிறது? ஒரு காணொலியை பார்க்க முடிந்தது. என்ன அந்த சிக்கலை விவரித்து உங்களுடைய விமர்சனத்தையும் சொல்லுமாறு கேட்கிறேன்.
தேசிய தலைவர்களால் அங்கீகரிக்கப்பட்ட நபர்களில் மனோ கணேசன் அவர்களும் ஒருவர். அவர்களும் கிளிநொச்சிக்கு வந்து அனைவரையும் உள்வாங்கி அனைவரும் ஒன்றாக சேர்த்துத்தான் இந்த டிஎன்ஏ என்று தமிழ் தேசிய கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. அதுக்கு ஆதரவு அவர் தெரிவித்தது. அவர் அந்த தமிழர்கள் தரப்பு என்று வரும் பொருட்டு கொழும்பு வந்து தமிழீழத்துக்குள்ள இல்லாட்டிலும் அவர் இன்றைக்கு சொல்லக்கூடிய அத்துணை காரணங்களும் அன்றும் இருந்தது.
அத்துணை காரணத்துக்குள்ளேயும் ஒரு தமிழர் தரப்புல இருந்து சொல்லக்கூடிய தமிழருக்கு தேவையான குரலாக அவர் ஒலித்தது உண்மைதான். கொழும்பில் வாழும் தமிழர்களுக்கு அவர்களுடைய தேவைகள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் என்பது மறக்க முடியாது. ஒரு டெல்லியிலேயோ பொம்பையிலேயோ வேறு மாநிலங்கள்லேயோ இருக்கக்கூடிய தமிழர்களுடைய பங்கும் தேவைகளும் வித்தியாசமாகத்தான் இருக்கு. அதே மாதிரி இலங்கை தீவில் வடக்கு கிழக்கை தாண்டி இருக்கக்கூடிய கொழும்பு போன்ற தலைநகரங்களிலும் மலையகம் போன்ற கூடுதலாக அடிமை வாழ்க்கைக்குள்ளேயே த வச்சு இன்றைக்கு ரத்தத்தை புழுங்கி எடுத்துக்கொண்டு கூலிகளாக இருக்கக்கூடிய தமிழர்களும் எல்லாருக்கும் தேவைகள் வேற. அத்துணை பேரும் இந்தியாவை முழுமையாக நம்பி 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 இந்தியா வந்து அவர்களுக்கான தீர்வுகளை அறிந்து தெளிவாக கொடுக்க வேண்டிய அந்த வரலாற்று கடமையை சிறப்பாக செய்யக்கூடிய இடத்தில் இருந்தும் அதற்கான சரியான தூண்டுதலும் முயற்சிகளும் எடுக்காமலே கைவிட்டு விடுபட்டு போய்கொண்டிருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் என்னுடைய பார்வை, மனோ கணேசன் அவர்கள் அமெரிக்காவால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நபர். அவர் மனிதநேய வேலைப்பாடுகள்ல அவருக்கு பல சர்டிபிகேட்டுகளும் பல அங்கீகாரங்களும் மனித உரிமை சார்ந்து அமெரிக்கா கொடுத்தது. அந்த அடிப்படையில் இந்தியா வந்து அவரை வந்து வரவே லிப் சர்வீஸ் என்று சொல்வார்கள், உள்வாங்கக்கூடிய ஒரு இடத்தில் இருப்பார். அவர் கொழும்புல இருந்து கொண்டே அந்த ஸ்தானத்தை பெறவராக இருப்பார். வந்து வாயில் எதை பேசுகிறோம் என்றது யாரும் செய்யலாம். எந்த அரசு, அதுவும் அரசியல்வாதிக்கு பேசுறதுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவையே இல்லை. அதிலும் குறிப்பா தமிழ் தேசியம் என்று வரும்பொருட்டு நாங்கள் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியமான அந்த வார்த்தைகள் தமிழ் தேசியத்துல அது எத்தனை பேர் எத்தனை கட்சியாக மாற மாறினாலும் பேச்சு என்பது ஒன்றாகத்தான் இருக்கு. ஆனா அது செயல் வடிவம், செயல் வடிவம் கொடுப்பது யார், அதை செயல்படுத்துவது யார், அந்த சொல்லுக்கு முன் செயலாக நிற்பவர்கள் யார் என்பதில் இருந்துதான் அந்த உண்மைத்தன்மையும் தூய்மைத்தன்மையும் இருக்குது. இந்த விதத்தில் தேசிய தலைவரை தேசிய தலைவராக ஏற்பதற்கு இந்த தமிழினத்துக்கு ஒரு போர்க்கால சூழலிலேயே இருபத்தொரு வருடங்கள் எடுத்தது. ஒரு போர்க்கால சூழல்ல ஒரு தியாகத்தின் உச்சங்களை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு நபருக்கே இருபத்தொரு வருஷம் தேவைப்பட்டது இந்த தேசத்தின் ஒரு தேசிய தலைவராக அங்கீகாரம் பெற. அப்ப மனோ மனோ கணேசனை பற்றி விமர்சனம் வருகிறது என்று நாங்கள் பேச வேண்டிய தேவையே இல்லை.
அவருடைய சூழல் வேற, அவர் இருக்கிற இடம் வேற. அவருடைய மனம் வந்து தமிழர்களுக்காக துடிக்கும். ஏனென்றால் அவரும் ஒரு பச்சை தமிழன் தான். நாங்கள் தமிழர்களுக்கு நடந்த இனப்படுகொலையை ஒரு விழிப்புணர்வாக எடுத்து சொன்ன பிறகு இதுக்கான நிரந்தர தீர்வையும் நிரந்தர அமைதியையும் கொண்டு வரணும் என்று முயற்சி எடுக்கிற ஒவ்வொருவரும் மனித நேயத்தோட செயல்படுற கடமை உள்ளவர்களாகத்தான் நான் பார்க்கிறேன். உலகத்துல அப்படிப்பட்டவர்கள் தான் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரு. இது நடக்காத இடத்துல, நடக்காத பட்சத்துல ஒன்றில் அவர்கள் அறியாமையாக இருப்பவர்களாக இருப்பார்கள், இல்லாட்டில் அவர்கள் மனிதநேயமே இல்லாதவர்களாக இருப்பார்கள், சுயநலவாதியாக இருப்பார்கள். இதில் ரெண்டு பகுதியும் இருக்குது உலகத்துல. அதுக்கு தமிழர்களும் விதிவிலக்கு இல்லை. இன்றைக்கு காசாவிலேயோ இல்லாட்டி யுக்ரைன்லேயோ இல்லாட்டி ரஷ்யாலேயோ எத்தனையோ போர்கள் எல்லாம் நடந்து கொண்டு அடிக்க நாங்க முள்ளிவாய்க்கால்ல கதறின மாதிரி அவர்களுக்காக கதறுகிறோமா? பலஸ்டைனுக்காக கதறுகிறோமா? இல்லாட்டி ஹோஸ்டேஜ் டேக்கிங்கு கதறுகிறோமா? உயிர் உயிர் தானே. அப்ப இனப்படுகொலைகள் உயிர்கள் என்று வரும் பொறுத்து நாங்கள் எப்படி என்னத்தை செய்கிறோம்? ஒரு அழிக்கப்பட்ட ஒரு இனமாக, அழிந்து கொண்டு போற இனமாக இருப்பவர்கள் மற்ற இனம் அழியக்க அதை நாங்கள் சரியாக செய்கிறோம், செய்ய வேண்டும் என்பது ஒரு கோரிக்கை. அதை தாண்டி இன்றைக்கு இந்த பூமி தாய்க்கு மரங்களை அழிக்கிறார்கள். மரங்கள் நடுகிறோமா? ஆறுகள் அழிக்கப்படுகிறது, வியாபாரமாக்கப்படுகிறது, மண் அழிக்கப்படுகிறது, மலைகள் அழிக்கப்படுகிறது. இதெல்லாம் ஐநாவின் ஒரு பாதுகாப்பு சட்டங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விடயங்களையே எங்கள் நிலத்தில் எங்கள் பூமியில் இதெல்லாம் பறிபோகும் பொழுது, அழிக்கப்படும் பொழுது இதை நாங்கள் குரல் கொடுக்கிறோமா? விழுற ஒவ்வொரு குன்றுகளும் நாங்கள் வந்து படம் பார்ப்பது போல் பார்த்துட்டு கடந்து போகிறோம். அந்த நச்சு ஒரு நிமிஷத்துக்கு ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம் என்று குண்டுகளை கக்கி கொண்டிருக்கிற ஒரு இடத்துல அந்த நச்சுத்தன்மை சுற்றுச்சூழல் எவ்வளவு பாதிக்கும் என்பது எங்களுக்கு தெரியாதா? முள்ளிவாய்க்காலில் நாங்கள் அனுபவம் பெறவில்லையா? முள்ளிவாய்க்கால் என்ற ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ஸ்கொயர் கிலோமீட்டர் இந்த நடந்த விஷயம் இன்றைக்கு உலகம் முழுக்க பல கிலோமீட்டர்களாக நடந்து கொண்டிருக்குது. அப்ப சுற்றுச்சூழலாக நாங்கள் என்னத்தை செய்கிறோம்? எமக்கு எமக்கான குரலாக, குரல் அல்லவர்கள் இல்லாதவர்களுக்கு குரலாக ஒலிக்கும் அதே சமயத்தில் நாங்கள் மற்றவர்களான குரலாகவும் தொடர்ச்சியாக ஒலிக்க வேண்டும் என்பது இந்த சமயத்தில் நான் வலியுறுத்துகிற ஒரு விடயமாக இருக்குது. அந்த விடயத்தில் மனோ கணேசன் என்பவர் ஒரு மனிதாபிமானம் உள்ள, மனிதநேயம் உள்ள பல மேற்கத்திய நாடுகள் என்ற அமைப்புகள்கிட்ட இருந்து அங்கீகாரங்களை பெற்றவர். இன்றைக்கு ராஜதந்திர நகர்வுகளையும் பேச்சுவார்த்தைகளையும் கையாண்டு கொண்டு போற இந்த சமயங்கள்ல நாங்கள் ஒருவருடைய குரலையும் இழக்கக்கூடாது. அவர் சரியானவரா பிழையானவரா என்று காலம் நிர்ணயிக்கும். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தேசிய தலைவர் அவர்களுடைய பெயரும் புகழும் வானுலக வளர்ந்து கொண்டே போகிறது. வரலாறு சொல்லும், இறப்பு என்பது மாவீரர்களுக்கு இல்லை. அதனால் எங்களுடைய கடமைகளையும் எங்களுடைய வேலைகளையும் நாங்கள் சரியாக செய்கிறோமா என்று மற்றவர் ஒருவரை விமர்சிப்பதற்கு முதல் மூன்று விரல்கள், ஒருத்தரை நாங்கள் காட்டிக்க மூன்று விரல்கள் எங்களை காட்டுகிறது, நாலாவது விரல் எங்களுடைய அறிவை காட்டுகிறது. அந்த அடிப்படையில ஒருவருடைய விமர்சனத்துக்குள்ள போகிக்க நாங்கள் அவரை சரியாக செய்பவர் என்று சொல்லும் அளவுக்கு நாங்கள் நடந்திருக்கிறோமா என்றதை எங்களுக்குள் நாங்கள் விமர்சித்து பார்க்கிறோம்.
ஓகே, ஒரு சுய விமர்சனம் சொல்கிறீங்க.
அதுதான் எந்த அவரை விமர்சி அவர் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் என்று சொல்ல வரவில்லை. அவருக்கு மேல வைக்கப்பட்ட விமர்சனங்களை நான் தப்பு என்று சொல்ல வரவில்லை. ஆனால் நாங்கள் எங்களுக்காக குரல் கொடுக்க போற எவரையும் இழக்க இழக்கிறதுக்கு எங்களுக்கு இன்றைக்கு அந்த உரிமை எங்களுக்கு இல்லை. ஏனென்றால் இதால பாதிக்கப்பட போறது எங்களுடைய மக்கள்ல. எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் வறுக்க முடியாமல், உரிமையை எடுத்து கொடுக்க முடியாமல் இருக்கக்கூடிய இடத்தில் இருந்து கொண்டு நாங்கள் இழக்கக்கூடிய குரல்களை அநியாயமாக விமர்சனம் மூலமாக தட்டி கழிப்பது என்பதும் எங்களுடைய பொறுப்பிலிருந்து நாங்கள் தட்டி கழிக்கிறதாகத்தான் நான் பார்க்கிறேன். இது யாரையும் மன வருத்தத்துக்கோ காயப்படுத்துறதுக்காக சொல்லப்பட்ட விடயமாக.